சார், நேற்று இரவுல இருந்தே இந்த எண்ணூர் பகுதியில மீண்டும் ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்குது. அந்த வாயு கசிவு ஏற்பட்டு மக்கள் மிகுந்த பாதிப்புள்ளாயிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
எதனால கசிவு ஏற்பட்டது? அரசு என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை எடுத்துக்க சொன்னாங்க?
அதாவது எண்ணூர்ல இருக்கிற கோரமண்டல் ஃபெர்டிலைசர் கம்பெனில
ம்,
அம்மோனியா வந்து அந்த கப்பல்ல இருந்து ஆஃப்லோட் பண்றப்போ அது -33 செல்சியஸ்ல வந்து அவங்க கூலிங்கா தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணி ஸ்டோர் ரூம் கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போறப்ப பைப் லைன்ல லீக்கேஜ் ஏற்பட்டிருக்கு.
ம்,
லீக்கேஜ் ஏற்பட்ட உடனே இது வந்து நைட்டு 11:45க்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கு. உடனே வந்து அந்த அந்த கோரமண்டல் ஃபெர்டிலைசர் கம்பெனி நிர்வாகம் அந்த பைப் லைன் அடைச்சிட்டு அந்த ஆஃப்லோட் பண்றதை நிறுத்திட்டு ப்ராசஸ் நிறுத்திட்டாங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வந்து அம்மோனியா பரவுனதுனால அந்த பகுதியில இருக்கின்ற மக்கள் வந்து சுவாசிக்க முடியாமலும் கண்ணு எரிச்சல் இது போன்ற உடல் உபாதைகளுக்கு ஏற்பட்டிருக்காங்க.
ம்,
ஏற்பட்ட உடனே அவங்கள வந்து ஒரு இப்ப வந்து ஆகாஷ் ஹாஸ்பிட்டல், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பாதிக்கப்பட்டவங்களை அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க ஆம்புலன்ஸ் மூலமா. மற்ற பகுதியிலையும் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பாக்குறப்ப அங்கேயும் ஆம்புலன்ஸ், மொபைல் ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இரவோட இரவாக நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த கோரமண்டல் ஃபெர்டிலைசர் கம்பெனி அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி, அதை உடனடியாக அங்கே ஆய்வு பணிகள் மேற்கொண்டு அந்த பகுதியில இன்னும் இப்போ ஆக்சிஜன் லெவல் எப்படி இருக்குன்னு எல்லா இடத்துலயும் டெஸ்டிங் பண்றப்போ இப்போ வந்து ஒரு 15 நிமிஷத்துல ஏற்பட்ட பாதிப்புனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து இப்போ வந்து அம்மோனியா லெவல் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நிலையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம். இப்போ அங்க அந்த அமோனியாவுடைய பிரச்சனை, இப்ப அந்த பிரச்சனை அங்க இல்ல. இப்போ அந்த காத்துல போன இஷ்யூ இப்ப அங்க இல்ல.
காற்றுல இல்ல. இப்ப எல்லா இடத்துலயும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அம்மோனியா லெவல்ல செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம், ம்.
எல்லா இடத்துலயும் 0ன்னு இப்ப ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஆனா 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன மாதிரி பண்ணிருக்கோம் சார்?
ஆமா, அந்த ஆகாஷ் பிரைவேட் மருத்துவ ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்திருக்காங்க.
ம்.
அது எல்லாருமே இப்ப வந்து ஸ்டேபிளா நல்லா இருக்கிறதா சொல்றாங்க, தகவல் சொல்றாங்க.
சார், இது போன்ற நாங்க நிகழ்வுல செய்யும் போது அவங்க ஏற்படுத்தக்கூடிய, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாத அடிப்படையில ஒரு நிறுவனம் செயல்பட வேணும்.
ம்
அது சரியான முறையில கையாளன்னு எடுத்துக்கலாமா ஒரு நிறுவனம் பண்ணும்போது?
ம் ம் அதாவது இந்த சேஃப்டி வந்து தனியா அந்த பைப் லைன் எல்லாம் எப்படி இருக்குன்னு 2022 தான் சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க.
ம்,
அந்த சர்டிபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த பைப் லைன்ல என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, எப்படி ஏற்பட்டது அப்படிங்கறது துறையினுடைய அதிகாரிகள் நேரடியாக அங்கே வந்து பார்வையிட்டு ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம்,
இது கண்டிப்பா வந்து இது வந்து இந்த நிகழ்வு உடனடியாக 15 நிமிஷத்துல அந்த கம்பெனி நிர்வாகம் அதை வந்து சரி பண்ணியிருக்காங்க.
ம்,
அதனாலதான் நம்ம பெரிய பெரிய பாதிப்பு கூட நம்ம தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
ம். இது போன்ற நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில ஒவ்வொரு இடங்களையும் அந்த மக்கள் சந்திச்சு வரதை நம்ம பார்க்க முடியுது. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு அதிகமாவே இருக்கு உங்களுக்கு அந்த மக்களுக்கு.
ஆமா ஆமா,
அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி அசாதாரண சூழலை வந்து அந்த நிறுவனங்கள் இது மாதிரி மற்ற நிறுவனங்கள் பண்ணக்கூடாதுங்க நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார் ஏதாவது நிறுவனம் மேல உங்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதிலும் சரி, மக்களை பாதுகாப்பதிலும் சரி முன்னுரிமை கொடுத்து மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து தான் செயல்பட்டு வருகிறார். எந்த விஷயத்திலும் அதுல காம்ப்ரமைஸ் செய்வது என்பதே கிடையாது. இது போன்ற எங்கெங்கெல்லாம் இந்த ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி அபாயகரமான அந்த வாயுக்களை வெளியேற்றக்கூடிய கம்பெனிகள் போன்ற எல்லாத்தையுமே வந்து ஒரு சிறப்பு குழு அமைத்து அதைகளை ஆய்வு மேற்கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.